வணக்கம் அன்பர்களே, ஜேமிலிருந்து உங்கள் தரன். இன்றைக்கு எதை பற்றி கதைக்க போகிறோம் என்றால், எங்கள்கிட்ட வந்து ஒரு பழமொழி இருக்குது, மதிக்காதவர்கள முற்றத்தை வந்து மிதிக்காதே என்று எங்கள்கிட்ட ஒரு பழமொழி இருக்குது. ஆனால் சீமான் அவர்கள் வந்து EVKS Elangovan இறப்பு வீட்டுக்கு வந்து போய் தன் அஞ்சலியை செலுத்தி இருக்கிறார். அஞ்சலியை மட்டும் செலுத்தையில் EVKS இளங்கோவனை வந்து நல்லா புகழ்ந்து, எப்படி கருணாநிதியை சீமான் வந்து இறப்பு வீட்டில் போய் வந்து புகழ்ந்து சொன்னாரோ அதே மாதிரி வந்து இப்போ EVKS இறப்பு வீட்டில் வந்து EVKS வந்து புகழ்ந்து புகழ்ந்து தள்ளி இருக்கிறார். அதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. யார் இந்த EVKS Elangovan? எங்கட தம்பி பாலச்சந்திரன் தான் வந்து தேசத்திட்ட மகன் பாலச்சந்திரன் இறந்த அறிஞ்ச உடனே வந்து மக்கட்ட மகிழ்ச்சி அடைஞ்சேன் அன்று ஒரு மிருகம் கூட வந்து செய்ய சொல்லும் தெரியாது. ஆனால் அப்படி ஒரு இந்த கருத்தை வந்து சொன்ன ஒரு மனிதர் தான் இந்த EVKS Elangovan. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எங்கட தம்பி பாலச்சந்திரன் படுகொலை செய்யப்பட்டார், இலங்கை இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்டார். அந்த செய்தியை அறிஞ்சு வந்து தான் மக்கட்ட மகிழ்ச்சி அடைஞ்சேன் என்று ஒரு அருவருப்பான, மிகவும் அருவருப்பான வார்த்தையை சொன்னவர் தான் EVKS Elangovan. அந்த தங்கட கட்சியின் தலைவர் எங்களோட தேச தலைவர் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பொது உடைமை சொத்தை வந்து களவாடி பொழப்பு நடத்தி இந்த அலிபாபாவும் 41 திருடன் போல வந்து தன்னை சுற்றி உள்ள அந்த 41 திருடனும் சேர்த்து வந்து நல்ல வயிறு வளர்க்கிற இந்த கள்ள கோஷ்டி, இந்த மாஃபியா கோஷ்டி, இந்தியா உளவுத்துறையால் உருவாக்கப்பட்ட இந்த கோஷ்டி வந்து எப்படிப்பட்ட இதண்டு இப்பத்தான் தம்பிமாருக்கு விளங்கி கொள்வது. அது வந்து இலங்கையில் இருந்த தம்பிமாருக்கு இப்பத்தான் செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது. ஏனென்றால் அவங்களோட கொமெண்ட் நீங்கள் போய் பார்த்தீங்களென்றால் இந்த இளங்கோவனுக்கு எதிராக வந்து ட்வீட் இதில் டிக்டாக்ல வந்து வீடியோ போட்ட எல்லாம் வந்து தம்பிமாராக இருக்கிறோம். அதுவும் வந்து கொண்டாட்ட பாட்டோட நாங்கள் வந்து அதை செய்ய சொல்லி சொல்லவும் இல்லை, அதை செய்கிறது தப்புன்னு சொல்கிறோம். ஒரு தட்ட இறப்பு வந்து நாங்கள் வந்து 2009 ஆண்டு பாரிய இன அழிவை இதென்ன இப்போ வந்து பண்பாட்டு கலாச்சார அழிவை இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்படி ஒரு வலி சுமந்த இனம் வந்து மெட்டாக்கன்னு இறப்பை வந்து கடைசி வரையும் வந்து கொண்டாடாது. அப்படி கொண்டாடினால் வந்து அவருக்கும் எங்களுக்கும் எங்கே வித்தியாசம் இருக்குது? அது தவறண்டு கட்டாயம் அது தவறான விடயம். ஆனால் இந்த விடயத்தில் கட்சியின் தம்பிமார் வந்து இதை கொண்டாடி கொண்டு திரிகிறோம். கட்சியின் தலைவன் போய் அங்கே போய் வந்து அஞ்சலி செலுத்தி கொண்டு புகழ்ந்து கொண்டு இருக்கிறான். இதான் இதில் இருக்கிற இரோனி, இதுதான் இதில் இருக்கிற சக்காஸ்முஸ், சிரிப்பான விடயமா இருக்குது, மேம்ஸ் மெட்டீரியலாக இருக்குது. இதே வந்து தம்பிமார் இங்கே கொண்டாடினா இங்கே பக்கம் தமியன் வந்து அஞ்சலி செலுத்துறான், அஞ்சலி செலுத்தான்னு போடலாம். இது படமாவே உங்களோட தலையில வந்து வேறு இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த விடயத்தை தான் நான் உங்களை பற்றி கதைக்க போகிறோம். இதில் வந்து இந்த விடயம் சரியா பிள்ளையாண்டு இப்போ வந்து பல பேர் உருட்டி கொண்டிருக்கிறோம். அது செய்தது போனது செத்த வீட்டுக்கு போகிறது இதெல்லாம் சரியென்னு உருட்டினோம். ஆனால் எங்கட போராட்டத்தை கொச்சப்படுத்தி மதிக்காத எங்களை மதிக்காத இதை வந்து மிதிக்காம இருக்கிறதான் என்னை பொறுத்தவரையும் சரியா இருக்கும். நாங்கள் வந்து அதை கொண்டாட தேவையில்லை, அந்த இறப்பை வந்து கொண்டாட தேவையில்லை. ஆனால் இந்த முற்றத்தை வந்து மிதிக்காமல் கடந்து போகிறது தான் இந்த விடயத்தில். இறப்பு வீட்டுக்கு போகிறது ஒரு நாகரிகம் இருக்குது, உறவினர்கள் இது ரெண்டா இறப்பு வீட்டுக்கு போகிறது நாகரிகம் இருக்குது. ஆனால் வந்து ஒரு சமூகத்தையே எங்களை பர்சனலாக அட்டாக் பண்ணி எங்களை காயப்படுத்தின ஆட்கள் இறப்புக்கு வந்து நாங்கள் போகலாம். ஆனால் ஒரு இனத்தையே அவமானப்படுத்தின ஒரு நபருண்ட இறப்பு வீட்டுக்கு நாங்கள் போகணுமா? அது வந்து கட்சி தலைவராக எங்களை தேசத்தை வச்சுக்கொண்டு அவற்றை மகனை வந்து அந்த மகன்ட இறப்பு வந்து கொண்டான ஒரு நபருண்ட இறப்பு வீட்டுக்கு போகலாமாண்டு மனச்சாட்சி உள்ள நீங்கள் வந்து எனக்கு பதில் சொல்லுங்கள். உருட்டுறதுக்கு வந்து இங்கே ஐடி விங்கை வச்சுக்கொண்டு நெட்ஒர்க்கை வச்சுக்கொண்டு டிக்டாக்ல நெட்ஒர்க்கை ரூம் போட்டுக்கொண்டு லைவ் போட்டுக்கொண்டு உருட்டுறதுக்கு காசுக்கு உருட்டுறதுக்கு பல வாடகை வாயல் இருக்குது. அந்த தலைவனை வாடகை வாயன்னும் போது தம்பிமார் எப்படிப்பட்ட வாடகை வாயன்னு உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஆனால் மனச்சாட்சி உள்ள நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்படி வந்து எங்களோட போராட்டத்தை அபகரித்து உண்மையான போராளிகளை வந்து மதிக்காமல் பொய் சொல்லிக்கொண்டு அர்ச்சுனாவோ சீமானோ ரெண்டு பேருக்கும் வந்து சூடு சுரண மானம் ரோசம் இருக்குன்னு யாராவது நம்புறீங்களா? இல்லையல்லோ. என்றா இப்போ வந்து எல்லாருக்குமே வடிவா தெரியும். உருட்டும் என்ன ஒரு ஒன்றை வந்து மாற்றி மாற்றி கதைக்கிறதில்ல வல்லவர்கள். இந்த நேற்று இப்படி விஜயாந்த எதிர்த்து கதைப்பார், நாளைக்கு வந்து விஜயாந்து புகழ்ந்து கதைப்பார், நேற்று வந்து விஜயை எதிர்த்து கதைப்பார், இன்றைக்கு வந்து புகழ்வார். அப்படி வந்து மாற்றி கருணாநிதியை நேற்று வந்து எதிர்ப்பார், நாளைக்கு வந்து ஸ்டாலின் வந்தது செத்த வீட்டுக்கு வந்து வந்தது ரொம்ப பெருமையா இருக்கு ஐயா, 5 லட்சம் கொரோனா நிதி என்னோட கொடுப்பார். இப்படி மாற்றி மாற்றி செய்யறது இல்லை, மானங்கெட்ட கூட்டம். இதுல ஒன்று மறுபடியும் ஞாபகம் பெறுது, கருணாநிதி இறந்திருந்தார். கருணாநிதி இறந்ததுக்கு வந்து சீமான் அது அங்க மட்டும் போயில்லை. கருணாநிதி இறக்க போறன்னு செய்தி வழியால வந்து காவேரி ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் அட்மிட் பண்ணும் பொழுது காவல் நாயா தன் காவல் நாயா வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி நின்ற வைகோ போனார், கல்லால டிஎங்க தொண்டர்கள் எறிஞ்சார்கள். ஆனா சீமான் வந்து அந்த இடத்துல காவல் நாயா நின்றார். விளங்குதோ? ஞாபகப்படுத்தி பாருங்கள். கருணாநிதி இதன் இறந்த போது வந்து இறக்க முதல் காவிரி ஹாஸ்பிட்டல்ல யார் காவல் நாயா நின்றார்? அதைத்தான் சீமான் சசிகலாவை சந்திச்ச போது வந்து சசிகலாவை கொல்லப்புறமா போய் சந்திச்சார். அது வழியால வந்த உடனே தான் வந்து திராவிட காவல் நாய் என்னன்னு சொன்னார், திராவிட காவல் நாய் என்று கருணாநிதிக்கு காவல் நின்ற விடயத்தைத்தான் சீமான் அவர்கள் வந்து அதுல சொல்லியிருந்தார். அப்ப வந்து சீமான் என்றவர் வந்து இந்திய உளவுத்துறையால எங்கட மக்களை வந்து மடையராக்குறதுக்காண்டி இப்ப அர்ச்சுனா வந்து எப்படி சிங்கள அம்பா வந்து பாவிக்கப்படுதோ அதே மாதிரி இந்திய அம்பா வந்து பாவிக்கப்படும் நபர் தான் சீமான் என்ற விடயத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு 5 வருஷத்துக்கு மேல சொல்லி கொண்டிருக்கிறோம். இப்ப வந்து உங்களுக்கு ஆதாரங்களாகவே வருது.
கட்சியிலிருந்து விலகி போன டாக்டர் இளவஞ்சி மாலியர் பாசற அவ வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறா, டிஎங்கேட்ட காசு வாங்கித்தான் சீமான் வந்து விஜய்க்கு எதிராக வந்து கருத்து சொல்றாரு என்று பதிவு செய்தார். அந்த அவ பதிவு செய்த கையோட சூட்டோட சூடா சீமான் அவர் வந்து எங்க ஓடினார்? எங்கட மூத்த சங்கி ரயனிட்ட வந்து ஓடினார். ஓடி வந்து சங்கி என்றால் நண்பன் என்று ஒரு உருட்டை வந்து உருட்டினார். முந்தி வந்து மேடையில வந்து என்னடா சங்கி என்று செருப்பை தூக்கி இப்படி காட்டின சீமான் வந்து, அதுவும் திராவிட டிஎன்கே கட்சியின் செருப்பை தூக்கி, இந்த கொடியின படத்துல இருக்கிற செருப்பை தூக்கி காட்டின சீமான் வந்து ரயனிட்ட போய் சங்கி என்றதுக்கு செருப்பை காட்டின சீமான் வந்து அங்க ரயனிட்ட போய் சங்கி என்றால் நண்பன் என்று ஒரு பேரிய உருட்டை வந்து உருட்டினார். இப்படி இந்த வாய், இந்த நாக்கு இருக்கல்லோ, நாக்கை வந்து பிரட்டி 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 ஒரு வாடகை வாயா, பணத்துக்கு வந்து தன் நாக்கே வந்து வாடகை போற ஒரு வாடகை வாயா இருக்கிற இந்த நபரை வந்து எப்படித்தான் உங்களை வந்து மானத்தமிழர் மானமுள்ள மனிதர் என்று சொல்லிக்கொண்டு திரிகிற நீங்கள் அரலூசுவல், உங்களை வந்து அரலூசுவல்னு தான் சொல்ல வேணும். சீமானுக்கு இப்பவும் வந்து இவ்வளவு தெரிஞ்சும் வந்து பின்னுக்கு போயிருக்கிற நீங்கள் வந்து எப்படி பின்தொடர்றீங்க? சீமானுக்கு தான் மான ரோசம் சூடு சுரணம் இல்லையான்னு தெரிஞ்சபடியா அது உங்களுக்கும் இல்லையா? அந்த இது வந்து உங்களுக்கு மேல பற்றுது, உங்கள் மீது மேல அந்த அவதூறு வருது. ஒரு மனிதருக்கு வந்து மனச்சாட்சி, நேர்மையான சிந்தனை, ஒரு புனிதர்களை வச்சு பிழைக்கக்கூடாதுன்னு ஒரு இது கர்மா, இந்த செய்வினை, இந்த செய்கிற பாவத்துக்கான இது தண்டனை வந்து இயற்கையால கிடைக்குமென்ற ஒரு பார்வை, அதெல்லாம் அற்றுப்போன மனிதர்களா நீங்கள் திரிகிறீங்கள். நல்லது செய்கிறண்டு தீமையை செய்கிறீங்கள். இந்த இனத்துக்கே பாரிய துரோகத்தை வந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க. உங்களோட தமிழ்நாட்டு உங்களோட இனத்துக்கு நீங்கள் பாரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறீங்க. அதோட வந்து ஒண்ணுமொரு இனமான ஈழத்தமிழராக எங்களுக்கும் வந்து நீங்கள் எங்களோட தியாகங்களை அபகரித்து எங்களோட பொது உரிமை சொத்து இது கொண்டு நீங்கள் எங்களுக்கும் வந்து எங்களோட வரலாற்றை வந்து பொய்யா கடத்தி கொண்டு பொய்யான கதைகளை சொல்லிக்கொண்டு எங்களோட மாவீரர்களை போராளிகளை கொச்சப்படுத்தி கொண்டு ராஜீவ்காந்தியை கொண்டது நாங்கள் காத்தான்குடி படுகொலைக்கு மன்னிப்பண்டு பொய்யான வரலாறுகளை கடத்தி கொண்டு நீங்கள் எங்களுக்கு பாரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களோட தேசத்தில் வந்து உணவு பிரியண்டும் போராளிகள் வந்து நல்லா சாப்பிட்டு கொண்டிருந்தார். சீமான் வந்தபோது இந்த கடும் யுத்தம் நடந்த போது வந்து எங்களோட போராளிகள் வந்து அப்படியே சாப்பிட்டு கொண்டிருந்தார். தனக்கும் வந்து இதண்டார்கள். ஒரு போராளி வந்து பின்னுக்கு நின்று குறிப்படுத்தி கொண்டிருந்தார் என்று எப்படியெல்லாம் செய்யக்கூடாத வேலை எல்லாத்தையும் வந்து நீங்க செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதெல்லாம் உங்களுக்கு பாவமா தெரியலையா? இந்த விடயத்துல நீங்க சொல்லுங்கள், EVKS இந்த விடயத்துல சீமான் போனது செய்தது சரியா பிள்ளையா? எங்களோட தேசத்துல நிழலை கூட மிதிக்காத சீமான் எப்படி உருட்டி கொண்டு இப்படியான விடயங்களை வந்து சொல்லிக்கொண்டு எவ்வளவு பொய்களை வந்து விதைச்சு கொண்டு இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியாதா? தன்னை வந்து முந்தி கொளத்தூர் மணியின் மேடையில வந்து தன் கொளத்தூர் மணி அவர்கள் போராடியல் தான் வந்து ஒரு கூத்தாடி என்று தண்ட வாயாலே தன்னை கூத்தாடி என்று சொன்ன சீமான் தான் இப்ப வந்து விஜய்கிட்ட வந்து விஜய் கூத்தாடி தான் வந்து போராட்டத்தில் நின்று வந்தவர் என்று உருட்டுற. இப்படி தன்னை இந்த பதிவு கடவுள் முதல்ல வந்து எங்கட இந்த சைவ கடவுள்களை வந்து ஊத்தியா பேசி போட்டு இப்போ வந்து அவர் அந்த அதுக்கு பின்னால போய் இந்த தன்னை சொந்த மதத்தையே மறைச்சு கிறிஸ்திய மதத்தையே மறைச்சு இப்போ தன்னை ஹிந்து அண்டு தன் சொந்த பேரிய தன் சொந்த பேர் செபஸ்டியன் சைவன் என்றதை மறைச்சு கொண்டு செந்தமிழன் சீமான் என்று தன்னை தகப்பன் பேரையும் அந்த மலையாள தகப்பன் பேரையும் மாற்றி திரிகிறார்கள் என்றால் இவர் எப்படிப்பட்ட உருட்டாக்கள் என்று உங்களுக்கு விளங்காதா? எப்பதான் நீங்க திருந்த போறீங்க? உங்களுக்கு சூடு சுரண ஒன்றது வராதா? அடுத்த வீடியோ சந்திப்போம்.